ஒருமுறை மாவட்டத்தின் மிகப்பெரிய அதிகாரியான மாவட்ட ஆட்சியர் பூஜா சர்மாவின் தாய் ஏழ்மையான தோற்றத்தில் சாதாரண உடையணிந்து ஒரு பெரிய அரசு வங்கிக்குச் சென்று பணம் எடுக்கச் சென்றார். அங்குள்ள அனைத்து வங்கி அதிகாரிகளும் அந்த பெண்ணை பிச்சைக்காரி என்று நினைத்துவிட்டனர். அந்த பெண் மாவட்டத்தின் மிகப்பெரிய அதிகாரி, மாவட்ட ஆட்சியரின் தாய் என்பது யாருக்கும் தெரியாது. எல்லோரும் இவள் ஒரு பிச்சைக்காரியாக இருக்க வேண்டும் என்றும் இவ்ளோ பெரிய தொழில்முறை வங்கிக்கு என்ன செய்ய வந்திருப்பாள் என்றும் நினைத்தார்கள். இதற்கிடையில் அந்த பெண் மெதுவாக நடந்து கவுண்டரை நோக்கிச் சென்றார். கவுண்டரில் ரோஷினி என்ற பாதுகாப்பு பெண் அமர்ந்திருந்தார். அந்த பெரியவர் ரோஷினியிடம், மகளே, நான் வங்கியில் பணம் எடுக்க வேண்டும், இந்தாருங்கள் காசோலை என்று சொன்னார். ரோஷினி காசோலையை பார்க்காமல் அந்த பெண்ணிடம், இந்த வங்கிக்கு வர உனக்கு எப்படி தைரியம் வந்தது? இந்த பிச்சைக்காரி உங்களைப் போன்றவர்களுக்கான வங்கி அல்ல, இது பெரியவர்களுக்கான வங்கி. இங்கே பெரிய மனிதர்களுக்கு கணக்குகள் உள்ளன. உங்களைப் போன்ற ஒரு பெண்ணுக்கு இது போன்ற வங்கியில் கணக்கு தொடங்குவதற்கு தகுதியில்லை. இங்கிருந்து வெளியேறு, இல்லையென்றால் உன்னை கன்னத்தில் அறைந்து வெளியே துரத்தி விடுவேன் என்று சொன்னாள். அந்த பெண், மகளே, முதலில் காசோலையை பார், நான் ஐந்து லட்சம் பணம் எடுக்க வேண்டும் என்று சொன்னார். இதை கேட்ட ரோஷினி கோபமாகி, இது கேலி செய்யும் இடமல்ல, நீ என்ன நினைக்கிறாய்? நீ எதையாவது சொன்னால் நான் அதை நம்புவேனா? உங்களைப் போன்ற ஒரு பெண்ணுக்கு தகுதியில்லை. நீ என்ன சொன்னாய்? ஐந்து லட்சமா? உன் வாழ்க்கையில் இவ்வளவு பணத்தை பார்த்திருக்கிறாயா? இங்கிருந்து சீக்கிரம் போ, இல்லையென்றால் உன்னை தள்ளி வெளியேற்றி விடுவேன் என்று சொன்னாள். அதே நேரம் வங்கி மேலாளர் தன் அறையிலிருந்து எட்டிப் பார்த்து, யார் இவ்வளவு சத்தம் போடுகிறார்கள் என்று கேட்டார். ரோஷினி உடனடியாக, ஒரு பிச்சைக்காரி பெண் ஐயா, அவள் போக மறுக்கிறாள் என்று சொன்னாள். மேலாளர் கோபத்துடன் வெளியே வந்து எதுவும் கேட்காமல் அந்த வயதான பெண்ணின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். அறைந்த வேகத்தில் அந்த பெண் தடுமாறி தரையில் விழுந்தார். பிறகு அந்த மேலாளர் பாதுகாவலரை அழைத்து, என்ன செய்கிறாய்? இவளை வெளியே இழுத்துவிடு, இவள் எங்கிருந்து வருகிறாள் என்று தெரியவில்லை என்றார். ரோஷினி அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக தள்ளி வங்கிக்கு வெளியே இழுத்துச் சென்றார். அங்கிருந்த அனைத்து வாடிக்கையாளர்களும் ஊழியர்களும் அமைதியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தனர். அந்த பெண் மாவட்ட ஆட்சியர் பூஜா சர்மாவின் தாய் என்பது யாருக்கும் தெரியாது. இந்த சம்பவம் அனைத்தும் வங்கியின் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியிருந்தது. வீட்டிற்கு சென்றதும் அந்த பெண் அழுது கொண்டே தன் மகள் மாவட்ட ஆட்சியர் பூஜா சர்மாவை தொலைபேசியில் அழைத்து நடந்த அனைத்தையும் சொன்னார். வங்கியால் தான் எப்படி அவமானப்படுத்தப்பட்டார், எப்படி அவமரியாதை செய்து வெளியேற்றப்பட்டார் என்பதையும் சொன்னார். இதை கேட்ட பூஜா உள்ளுக்குள் நடுங்கிப் போனாள். இது அவளுக்கு ஒரு நெருப்பைப் போல இருந்தது. அவள் அழுது கொண்டே தன் தாயிடம், அம்மா, நாளை நான் நானே வந்து உங்களுடன் அதே வங்கிக்கு சென்று பணம் எடுப்பேன் என்று சொன்னாள். அடுத்த நாள் காலை மாவட்ட ஆட்சியர் பூஜா சர்மா ஒரு சாதாரண பருத்தி புடவை அணிந்து தன் தாயுடன் வங்கிக்குச் செல்ல தயாரானார். தாய் மகள் இருவரும் பார்த்து கட்டிப்பிடித்துக் கொண்டனர். கண்களில் கண்ணீர், பெருமையும் வேதனையும் இரண்டும் இருந்தன.
பூஜாவின் தாய்க்கு தன் மகள் மீது பெருமை இருந்தது. அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவளை வளர்த்து படிக்க வைத்து இன்று இவ்வளவு பெரிய பதவியில் அமர வைத்தாள். காலை சரியாக பதினோரு மணிக்கு தாய் மகள் இருவரும் வங்கிக்கு வெளியே வந்து சேர்ந்தனர். காலை பத்து மணியாகிவிட்ட போதிலும் வங்கி இன்னும் திறக்கப்படவில்லை. பூஜா அமைதியாக கதவருகே அமர்ந்து காத்திருந்தார். சில நிமிடங்கள் கழித்து வங்கி திறந்ததும் இருவரும் உள்ளே நுழைந்தனர். இருவரும் மிகவும் சாதாரண உடை அணிந்திருந்ததால் அங்கு இருந்த வாடிக்கையாளர்களும் ஊழியர்களும் அவர்களை சாதாரண கிராமத்து பெண்கள் என்று நினைத்துவிட்டனர். இவள்தான் மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியர் பூஜா சர்மா என்று யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. மெதுவாக இருவரும் கவுண்டரை நோக்கி சென்றனர். அங்கு அதே ரோஷினி அமர்ந்திருந்தார். பூஜா பணிவுடன், மேடம், நாங்கள் பணம் எடுக்க வேண்டும். என் அம்மாவுக்கு மருந்து வாங்க வேண்டும். மேலும் சில அவசர வேலைகளும் உள்ளன என்று சொன்னாள். ரோஷினி இரு பெண்களையும் மேலிருந்து கீழாக பார்த்தாள். புடவையில் ஒரு வயதான பெண்மணியும் சாதாரண உடையில் ஒரு இளம் பெண்ணும் எந்த விதத்திலும் அதிகாரிகளைப் போல தெரியவில்லை. அவள் இகழ்ச்சியுடன், நீங்கள் தவறான வங்கிக்கு வந்துவிட்டீர்கள். இந்த பிரிவு உயர் வாடிக்கையாளர்களை மட்டுமே கையாளுகிறது என்று சொன்னாள். பூஜா சர்மா புன்னகையுடன், ஒருமுறை சரிபார்க்கவும் மேடம், இல்லை என்றால் நாங்கள் சென்று விடுகிறோம் என்று பதில் சொன்னாள். ரோஷினி வெறுப்புடன் உரையை எடுத்து, சிறிது நேரம் ஆகும், காத்திருக்கும் நாற்காலியில் அமருங்கள் என்று சொன்னாள். பூஜா தன் தாயின் கையை பிடித்துக்கொண்டு மூலையிலிருந்த ஒரு காலியான நாற்காலியில் அமர்ந்தாள். அவள் தன் தாய்க்கு தண்ணீர் கொடுத்து தானும் அமைதியாக அமர்ந்திருந்தாள். வங்கியில் இருந்தவர்கள் அவர்களை உற்று பார்த்து கொண்டிருந்தனர். இங்கே பொதுவாக பணக்கார வர்த்தகர்கள், அதிகாரிகள் மற்றும் செல்வாக்கு மிக்கவர்கள் வருவார்கள். விலை உயர்ந்த கார்களில் மற்றும் பளபளப்பான ஆடைகளில் வருவார்கள். அத்தகைய சூழலில் சாதாரண உடையில் அமர்ந்திருந்த தாய் மகள் இருவரையும் பார்ப்பது அனைவருக்கும் வினோதமாக இருந்தது. சுற்றிலும் கிசுகிசுப்புகள் தொடங்கின. இவர்கள் எந்த கிராமத்திலிருந்து வந்தார்கள்? ஓய்வூதியத்திற்காக வந்திருப்பார்கள். இங்கே இவர்களுக்கு கணக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. பூஜா அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் அமைதியாக இருந்தாள். அவளது தாய் சற்று சங்கடமாக உணர்ந்தாள். ஆனால் தன் மகளின் பொறுமையை பார்த்து சமாளித்துக் கொண்டார். சிறிது நேரம் கழித்து பூஜா ரோஷினியிடம், மேடம், நீங்கள் வேலையாக இருந்தால் தயவு செய்து மேலாளரை சந்திக்க ஏற்பாடு செய்யுங்கள். நான் அவசரமாக பேச வேண்டும் என்று சொன்னாள். ரோஷினி கோபத்துடன் தொலைபேசியை எடுத்து மேலாளரின் அறைக்கு அழைத்து, ஐயா, ஒரு பெண் வந்து உங்களை சந்திக்க வேண்டும் என்று சொல்கிறாள், அனுப்பட்டுமா என்று கேட்டாள். மேலாளர் கண்ணாடியின் வழியாக எட்டி பார்த்தார். சாதாரணமான ஒரு பெண் தன் தாயுடன் அமர்ந்திருந்தார். அவர் ஒரு அதிகாரியைப் போல துளியும் தெரியவில்லை. அவர் குளிர்ந்த குரலில், தேவையற்றவர்களுக்கு என்னிடம் நேரமில்லை, அமர்ந்து காத்திருக்கச் சொல் என்று சொன்னார். ரோஷினி, நீங்கள் காத்திருக்கும் நாற்காலியில் அமருங்கள் ஐயா, அவர் சிறிது நேரத்தில் வந்து உங்களை சந்திப்பார் என்று சொன்னாள். பூஜா எதுவும் சொல்லவில்லை. தன் தாயின் கையை பிடித்துக்கொண்டு அதே இடத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஒரு அதிகாரியின் கண்ணியத்துடனும் ஒரு மகளின் பொறுமையுடனும் பூஜா சர்மா அமைதியாகவும் பொறுமையுடனும் அமர்ந்திருந்தார். ஆனால் தாயின் படபடப்பும் மக்களின் காதுகளில் ரகசியமாக பேசிக் கொண்டிருந்ததை கேட்டவுடன் மெதுவாக அம்மாவின் கையை பிடித்துக்கொண்டு பூஜா சொன்னாள், அம்மா, இவர்கள் நம்மை பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. இப்போது நானே நேரடியாக பேச வேண்டும். அவள் மெதுவாக எழுந்து புடவை தலைப்பை சரிசெய்து நேராக மேலாளரின் அறைக்கு செல்லத் தொடங்கினாள். கண்ணாடிக்கு பின்னாலிருந்து அவளை கவனித்துக் கொண்டிருந்த மேலாளர் பதற்றமடைந்து விரைவாக வெளியே வந்து பூஜாவை வழிமறித்து, ஆமாம், என்ன வேலை என்று கேட்டார். பூஜா அதே உரையை அவரிடம் நீட்டினாள். எனக்கு பணம் எடுக்க வேண்டும், என் அம்மாவுக்கு மருந்துகள் வாங்க வேண்டும், இன்னும் பல வேலைகள் உள்ளன. இந்தாருங்கள், காசோலைகளை பார்த்துக் கொள்ளுங்கள். உரையை தொடாமல் மேலாளர் அலட்சியமாக, கணக்கில் பணமே இல்லாதபோது எப்படி பரிவர்த்தனை நடக்கும்? உன் நிலைமைக்கு கணக்கில் பணம் இருக்காது, இதில் பணம் எடுக்க வேறு வந்திருக்கிறாள் என்று கூறினார். பூஜா அமைதியான குரலில், நீங்கள் ஒருமுறை சரிபார்த்தால் நன்றாக இருக்கும், இப்படி அனுமானம் செய்வது சரியல்ல என்றாள். மேலாளர் உரக்க சிரிக்கத் தொடங்கினார். எனக்கு நிறைய அனுபவம் இருக்கிறது. ஒருவரின் முகத்தை பார்த்தாலே அவரிடம் என்ன இருக்கிறது என்று தெரிந்துவிடும். உங்களைப் போன்றவர்கள் தினமும் வருகிறார்கள். மேலும் உன் கணக்கில் ஏதேனும் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. இப்போது கூட்டம் சேர்க்காதே. எல்லோரும் உன்னைத்தான் பார்க்கிறார்கள். இங்கே ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகிறது. நீங்கள் இப்போது கிளம்புவது நல்லது. பூஜாவின் முகம் அமைதியாகவே இருந்தது. ஆனால் அவளுடைய கண்களில் ஒரு தனித்துவமான ஒளி இருந்தது. அமைதிக்கு பதிலாக உறுதியான குணம் பிரதிபலித்தது. எதுவும் பேசாமல் அவள் அந்த உரையை மேசை மீது வைத்துவிட்டு மெதுவாக, சரி, நான் செல்கிறேன். ஆனால் ஒரு வேண்டுகோள், இந்த உரையில் உள்ள தகவலை ஒரு முறை படித்துப் பாருங்கள், அது உங்களுக்கு உதவியாக இருக்கலாம் என்று கூறிவிட்டு தன் தாயின் கையை பிடித்துக் கொண்டு வாசலை நோக்கிச் சென்றாள். ஆனால் நுழைவாயிலை அடைந்ததும் அவள் திரும்பி ஆழ்ந்த கண்களால் மேலாளரை பார்த்து, இந்த பண்புக்கு நீ விளைவுகளை அனுபவிக்க நேரிடும், காலம் உனக்கு புரிய வைக்கும் என்று சொன்னாள். சில கணங்களுக்கு வங்கி முழுவதும் அமைதியில் மூழ்கியது. சத்தமில்லை, கோபமில்லை, கண்ணியத்துடன் கூடிய ஒரு எச்சரிக்கை அது. புயலுக்கு குறைவானதல்ல. ஒரு கணம் தயங்கிய மேலாளர், முதுமையில் எதையாவது பேசுகிறார்கள், சரி போகட்டும் என்று முணுமுணுத்துவிட்டு மீண்டும் தன் இருக்கைக்கு சென்றார். அவரது முன் அதே உரை மேசையில் இருந்தது, பார்க்கப்படாமல், படிக்கப்படாமல். அந்த உரையில்தான் தன் உலகத்தையே புரட்டி போடக்கூடிய உண்மை மறைந்திருக்கிறது என்று அவருக்கு தெரியாது. அடுத்த நாள் வங்கியின் அதே தினசரி பணி தொடங்கியது. எழுத்தர்கள் தங்கள் வேலையில், காசாளர்கள் கணக்கு பார்ப்பதில், மேலாளர் மீண்டும் அதே பழைய வழக்கத்தில். ஆனால் இந்த முறை ஒரு வித்தியாசம் இருந்தது. முந்தைய நாள் அவமானப்படுத்தப்பட்ட அதே மூத்த பெண்மணி இன்று மீண்டும் அதே வங்கிக்குள் நுழைந்தார். ஆனால் இன்று அவர் தனியாக இல்லை. அவருடன் சூட் பூட் அணிந்து மின்னிக் கொண்டிருந்த ஒரு உயர் அதிகாரி இருந்தார். அவரது கையில் பளபளப்பான பிரீஃப் கேஸ் இருந்தது. அவர்கள் இருவரும் உள்ளே நுழைந்ததும் வங்கியின் கண்கள் அனைத்தும் அந்த திசையில் குவிந்தன. அந்த பெண்மணி அங்குமிங்கும் பார்க்காமல் நேராக மேலாளரின் அறைக்குச் சென்றார். மேலாளரால் முதலில் அவரை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் அவர் நெருங்கி வந்தபோது முகம் தெளிவாக தெரிந்தது. அதே பெண்மணி, அவருடைய அனைத்து கோப்புகளையும் நேற்று நிராகரித்தவர். அவர் அணிந்திருந்த புடவையை கேலி செய்தவர். உங்களைப் போன்ற வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு வேண்டாம் என்று கூறி வெளியே அனுப்பியவர். இப்போது அவரது முகம் வெளிறியது. பதற்றத்துடன் அவர் அறைக்கு வெளியே வந்தார்.
இன்று அந்த பெண்மணியின் முகம் தன்னம்பிக்கை மற்றும் கண்ணியத்துடன் பிரகாசித்தது. அவர் நிற்கவில்லை. நேராக மேலாளரின் முன் நின்று கூர்மையான குரலில், மேலாளர் அவர்களே, உங்கள் நடத்தைக்கு நீங்கள் விளைவுகளை அனுபவிக்க நேரிடும் என்று நான் நேற்றுதான் சொன்னேன். நீங்கள் என்னையும் என்னை போன்ற ஆயிரக்கணக்கான சாமானிய குடிமக்களையும் அவமானப்படுத்த முயன்றீர்கள். இப்போது தண்டனையை அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலாளர் குழப்பமடைந்து, நீங்கள் யார் எனக்கு சொல்லிக் கொடுக்க? இது உங்கள் வீடல்ல, இது ஒரு வங்கி, இங்கு நீங்கள் எனக்கு என்று பேசத் தொடங்கினார். அந்த பெண்மணி அவர் பேச்சை பாதியிலேயே நிறுத்தி புன்னகைத்தார். பின்னர் தன்னுடன் வந்த அதிகாரியை குறிப்பிட்டு, இவரை சந்தியுங்கள், இவர் என் சட்ட ஆலோசகர் என்று கூறினார். பின்னர், நான் தான் இந்த மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியர் டி எம் பூஜா சர்மா, மேலும் இந்த வங்கியின் எட்டு சதவீத பங்குதாரர் நான். மேலும் இவர் என் அம்மா. இவரைத்தான் நீங்கள் மிகவும் மோசமாக நடத்தினீர்கள் என்று கூறினார். ஒரு கணம் வங்கி முழுவதும் அமைதியில் மூழ்கியது. அனைத்து ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள், ஏன் வாசலில் நின்ற பாதுகாப்பு காவலர்கள் கூட அதிர்ச்சியடைந்தனர். மேலாளரின் முகம் வெளிரியது. அவர் ஏதாவது சொல்வதற்கு முன் பூஜா சர்மா மீண்டும் பேசினார். நீங்கள் வங்கி மேலாளர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுகிறீர்கள். இப்போது உங்கள் பணியிடம் களத்திற்கு மாற்றப்படுகிறது. அங்கு நீங்கள் தினமும் பொதுமக்களுடன் சந்தித்து அறிக்கை தயாரிக்க வேண்டும். பூஜா சர்மா பிரீஃப்கேஸை திறந்து இரண்டு ஆவணங்களை வெளியே எடுத்து மேசை மீது வைத்தார். முதலாவது மேலாளரின் இடமாற்றத்திற்கான உத்தரவு. இரண்டாவது ஒரு விளக்கம் கேட்கும் அறிவிப்பு, ஷோ காஸ் நோட்டீஸ். அதில் உங்கள் நடத்தை வங்கியின் கொள்கைகளுக்கு முரணானது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலாளர் இப்போது முழுவதும் வியர்த்துப் போயிருந்தார். நடுங்கும் குரலில், மேடம், நான் தவறு செய்துவிட்டேன். நான் வெட்கப்படுகிறேன். நேற்று பேசிய வார்த்தைகளுக்காக மனதார மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். பூஜா சர்மாவின் கண்கள் அமைதியாகவே இருந்தன. ஆனால் அவரது குரலில் ஒரு அதிகாரியின் அடையாளமான நியாயம் இருந்தது. நீங்கள் எதற்காக மன்னிப்பு கேட்கிறீர்கள்? நீங்கள் என்னை மட்டும் அவமானப்படுத்தினீர்களா? அல்லது எளிமையாக வரும், ஆனால் உங்கள் பார்வையில் ஆடைகளை வைத்து மட்டுமே எடை போடப்படும் அந்த அனைத்து வாடிக்கையாளர்களையும் அவமானப்படுத்தினீர்களா? நீங்கள் வங்கி வழிகாட்டுதல்களை படித்திருக்கிறீர்களா? அதில் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் சமம் என்று தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. பணக்காரர், ஏழை என்று யாருமில்லை. மேலும் பாகுபாடு காட்டும் எந்த ஊழியர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. பின்னர் ஒரு கணம் நின்று அவர் உறுதியான குரலில் கூறினார், நான் நினைத்திருந்தால் உங்களை இன்றே இடைநீக்கம் செய்திருப்பேன். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறேன், தன் நடத்தையை தானே சரி செய்து கொள்ள.
அடுத்த முறை உன் பெயர் அல்ல, உன் அடையாளம் அழிக்கப்படும். பிறகு வங்கி பாதுகாப்பு பணியாளர் ரோஷினியை அழைத்தார். ரோஷினி பயத்துடன் அருகில் வந்தார். அவரது கண்களில் கண்ணீர் இருந்தது. நடுங்கும் கைகளால், மேடம், என்னை மன்னியுங்கள். நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். இனிமேல் நான் ஒருபோதும் யாரையும் இப்படி நினைக்க மாட்டேன் என்று சொன்னார். பூஜா சர்மா அவரை பார்த்து, ஆடைகளை பார்த்து யாரையும் சிறியவர் என்று நினைக்காதே. இன்று உனக்கு கிடைத்த இந்த படிப்பினையை உன் வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்துக்கொள் என்றார். வங்கியின் அனைத்து ஊழியர்களும் இப்போது தலையை குனிந்து நின்றனர். அவர் அனைவரையும் பார்த்து, பதவியினால் அல்ல, சிந்தனையால்தான் ஒரு மனிதன் பெரியவனாகிறான். மனிதாபிமானத்தை புரிந்து கொள்பவனே உண்மையான அதிகாரி என்று சொன்னார். இப்படி சொல்லிவிட்டு பூஜா சர்மா தன் தாயுடன் வங்கியிலிருந்து வெளியே சென்றார். வங்கியினுள் ஒரு சில வினாடிகள் அமைதி நிலவியது. பிறகு ஒவ்வொருவராக ஒருவரையொருவர் பார்த்தனர். அனைவரின் சிந்தனையும் மாறியிருந்தது. அன்றிலிருந்து வங்கியின் சூழல் மாறியது. இப்போது ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் மரியாதை கிடைத்தது. ஒருவரது சேலையை பார்த்து அவர் ஏழை என்று சொல்லவில்லை. மேலும் அனைவரின் மனதிலும் இந்த விஷயம் பதிந்தது. ஒரு சாதாரண மனிதனை ஒருபோதும் சாதாரணமானவன் என்று நினைக்காதே. அடுத்த முறை அதே மனிதன் உனக்கு முன்னால் ஒரு விசேஷமானவனாக நிற்கலாம். ஆகவே நண்பர்களே, இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது என்றால், ஒருவரை ஒருபோதும் அவரது உடை அல்லது எளிமையை பார்த்து பலவீனவர் என்று நினைக்காதீர்கள். அந்த மனிதன் உங்களை விடவும் உயர்ந்த பதவியில் இருக்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் சம மரியாதை கொடுக்க வேண்டும். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அனைவரிடம் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆகவே நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்படி ஒரு புதிய கதையில் சந்திப்போம்.